புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் திருக்குறான் இறங்கியதால் இஸ்லாமியர்கள் நன்றி செலுத்தும் விதமாக இறைவனுக்கு நோன்பு நோக்கிறார்கள் திருக்குறான் ஒரு வசனம் இருக்கிறது யா ஐயுகல்ல வீண ஆமனு குத்திப அலைக்கு முசியாம் நம்பிக்கை கொண்டவர்களே உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது கமா குத்திப அலல்லதீனமின் கபலிக்கும் அல்லக்கும் தத்தகூன் உங்களுக்கு முன்னால் பல சமூகங்கள் சென்றிருக்கிறது அவர்களும் நோன்பு இருக்கிறார்கள் விரதம் இருந்திருக்கிறார்கள் உங்கள் மீதும் நோன்பு நோற்பது கடமையாகி இருக்கிறது ஏனென்றால் நீங்கள் இறைவனை அஞ்சி நடப்பதற்காக கடவுள் ஒருத்தர் மனிதர்களை ஏமாத்திரலாம் கடவுளை ஏமாற்ற முடியாது அதனால நேர்மையா நடக்கணும் அடுத்த மனிதர்களுக்கு உதவி செய்யணும் அடுத்த மனிதர்களுடைய துன்பத்தில் நாம் பங்கெடுத்து அவருடைய சந்தோஷ வாழ்க்கைக்கு உத்தரவாதத்தை தரணும் ஏழை எளிய மக்களோடு அன்பு காட்ட வேண்டும் என்று சொல்லுவதற்கு பெயர் இந்த நோன்பின் அடிப்படை அதுதான் இரையச்சம் அதற்காகத்தான் இந்த நோன்பு நோக்கிறோம் இப்படிப்பட்ட நோன்பு வைக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் நோன்பு வைத்து முடித்த பிறகு இன்னைக்கு தேர்தல் அரசியல் பார்த்தா திருமாவளவனுக்கு ஜே அப்படின்னு சொல்லுவாங்க திருமாவளவன் யாரு திருமாவளவன் கடவுளை நம்புபவன் முட்டல் சொல்ற ஒரு காட்டு இப்ப நோன்பு மாசத்துல நோன்பு திறந்த உடனே பிரச்சாரத்துக்கு போவாங்க திருமாவளவனுக்கு ஓட்டு போடுங்க இஸ்லாமியர்கள் ஒவ்வொரு மசூதிகள் இஸ்லாமிய குடும்பங்கள்ல போய் வாக்கு கேட்பதிலிருந்து கண் கூட பார்க்கிறோம் நான் கேட்கிற நீங்க எதுக்கு நோன்பு வைக்கிறீங்க இந்த நோன்பு எதை சொல்லுகிறது இறைவன் ஒருத்தர் இருக்கிற அவனுக்கு பயந்து வாழணும் கடவுள் நம்ம தப்பு செஞ்சா தண்டனை கொடுப்பான் அப்ப மக்களிடத்துல நீதமாக இருக்கணும் நேர்மையா வாழணும் உதவி செய்யணும் இதுக்குதானே நோன்பு வைக்கிறோம் அதான திருக்குறள் சொல்லுகிறது நீங்க யாருக்கு போய் வாக்கு கேட்கறீங்கன்னா கடவுளை நம்புறவன் முட்டாள் கடவுளை நம்புறவன் காட்டு மிராண்டின்னு சொல்ற திருமாவளவனுக்கு போய் முஸ்லீம்கள் ஓட்டு கேட்கிறாங்க இந்த மாதிரி கொடுமை எங்கேயாச்சும் நடக்குமா பாரதிய ஜனதா கட்சி சொல்லுகிறது அத்தனை மதங்களையும் சம அளவில் மதித்து அனைவரும் இந்த தேசத்தில் பாரத தாயின் பிள்ளைகள் என்று சொல்லுவது இவர்களுக்கு மதல் இணக்கமா தெரியல இது ஜனநாயகமா தெரியல இது செக்யூலரிசமா தெரியல எது தெரிகிறது நபிகள் நாயகம் கடவுள் நம்பிக்கையை மதிக்க சொன்னால் அதை இழிவுபடுத்துகிற திருமாவளவனை தூக்கி பிடிப்பது இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு பெருசா தெரியுதுனா அப்ப இந்த ரம்ஜான் மாசத்தில் நீங்க எதுக்கு நோன்பு வைக்கிறீர்கள் யாரை ஏமாற்றுகிறீர்கள் திருமாவளவனை ஏமாற்றுகிறீர்களா அல்லது உங்களை படைத்த இறைவனை ஏமாற்றுகிறீர்களா இதைத்தான் நாங்க கேட்கும் பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு இஸ்லாமியர் இருந்தால் ஏதோ பெரிய பாவம் செய்தது மாதிரி நினைக்கிற இஸ்லாமிய அமைப்புகள் எங்களை போன்ற நபர்களை கடுமையாக பிரச்சாரம் செய்து எங்களை எப்படியெல்லாம் இழிவுபடுத்த வேண்டும் என்று முயற்சிக்கிற இஸ்லாமிய அமைப்புகள் என்றைக்காவது திருமாவளவனை பார்த்து கேட்டு இருக்கிறீர்களா நீ சொந்த மதத்திற்கும் யோக்கியமா இல்ல எங்க மதத்திற்கும் யோக்கியமா இல்ல எல்லா மதங்களையும் ஏமாற்றக்கூடிய ஒரு அயோக்கியன் நீ அப்படின்னு என்னை இஸ்லாமியர்கள் கேட்டு மதத்தை இழிவுபடுத்திய நான் உண்மையான ஒரு கடவுள் நம்பிக்கை உள்ளவன் சொல்லலாம் நான் இந்துக்களை குசிப்படுத்துறதுக்காக நான் இப்ப பிஜேபி சேர்ந்துட்டேன் இந்துக்கள் தான் அதிகம் அதனால உங்களை எல்லாம் குசிப்படுத்தணும் நினைச்சு இந்து மதம் தான் சிறந்தது இஸ்லாமதியம் அவ்வளவு ஒண்ணும் பெரிய சிறப்பு கிடையாது நான் கோவிலுக்கு போனா வணங்கி கும்பிட்டு திருநூறு பேசி குங்குமம் தடவி ரொம்ப சந்தோஷமா இருக்க உண்மையாகவே இந்துக்கள் கூட ஒரு சில பேர் சந்தோஷப்படுவாங்க பாய் கோவிலுக்கு வந்து நம்மள மாதிரி குங்குமம் வைக்கிறார் திருநூறு பூசுறாரு நம்மள மாதிரியே சாமி கும்பிடுறாரு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க இந்துக்கள் ஆனா பாஜக அதை செய்யாதன்னு சொல்லு நீ கோவிலுக்கு போனாலும் அவருடைய நம்பிக்கைகளை மதித்து நீ ஹிந்துவாக மாற வேண்டிய அவசியம் அல்ல நீ பொட்டு வைக்க வேண்டிய அவசியம் அல்ல நீ இஸ்லாமியன் இரு வேடம் போட வேண்டிய அவசியம் உன் சமூக மக்களுக்கு இஸ்லாமிய மக்களுக்கு கிறிஸ்தவ மக்களுக்கு இந்த நாட்டின் மிகச்சிறந்த ஆட்சி செய்யக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்களுடைய நல்லாட்சியை அந்த நலத்திட்டங்களை அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து ஏழை எளிய மக்கள் மீண்டு வருவதற்கு பொருளாதார முன்னேற்றத்திற்கு கல்வியின் முன்னேற்றத்திற்கு பாடுபட்டால் அதுதான் உண்மையான இஸ்லாமியனாக பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டனாக செய்யக்கூடிய சேவையை தவிர இந்துக்களைக் கொண்டு ஒரு இஸ்லாமியன் வேடம் போட வேண்டிய அவசியம் பாரதிய ஜனதா கட்சியில கிடையாது இந்த மூன்று ஆண்டு கால திமுக ஆட்சியில் பட்ஜெட்ல ஒரு ரூபாய் கூட சிறுபான்மை மக்களுக்கு ஒதுக்காம சிறுபான்மை மக்களை வஞ்சித்து பாஜக வந்துட்டா அவ்வளவுதான் உங்களை பாகிஸ்தானுக்கு விரட்டிடுவாங்க ஆப்கானிஸ்தானுக்கு விரட்டி விடுவார்கள் என்று பயத்தை மட்டும் காட்டக்கூடிய திமுக திரு ஸ்டாலின் இஸ்லாமியர்களுக்கு எவ்வளவு பெரிய மோசமான ஒரு வாழ்றோம் இஸ்லாமியர்கள் எவ்வளவு காலம் ஏமாற போறோம் இஸ்லாமியர்கள் எவ்வளவு காலம் சிந்திக்காமல் இருக்க போறோம் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் தேவாலயங்களில் எப்படி நாம் வணங்குகிறோமோ நேர்மை தர்மம் வேண்டும் என்று சொல்லுகிறோமோ அந்த தர்மத்தை நேர்மையை இந்த தேசத்தில் கடைபிடிக்கிற ஊழலற்ற ஒரு உன்னதமான தலைவன் திரு நரேந்திர மோடி அவர்களை நாம் ஆதரிக்க வேண்டாமா ஒரு சகாப்தத்திற்கு ஒரு மனிதர் வருவான் அவன் இந்த தேசத்தை வளர்ச்சிக்கு கொண்டு வருவான் நேர்மையுள்ள மனிதனாக இருப்பான் அப்படின்னு நாம படிச்சிருக்கோம் அந்த சகாப்தத்தில் நாம் இருக்கிறோம் நாம் வாழக்கூடிய காலத்தில் நரேந்திர மோடி என்ற மாமனிதன் உன்னதமான இந்த பாரதத்தை ஊழலற்ற பாரதமாக உருவாக்கி கொண்டிருக்கிறார் நமக்கு பெருமை இல்லையா இந்த பெருமையை கொண்டாடுவதற்கு இஸ்லாமியன் இந்து கிறிஸ்தவன் என்ற பாகுபாடு தேவையா இந்த மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் வரக்கூடிய தேர்தல் என்பது ஒரு உண்மையான இஸ்லாமியன் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சிந்திக்கிற தேர்தல் கடவுளை இழிவுபடுத்துகிற நம் தொப்பில் கூடிய உறவுகளான இந்து சகோதரைய நம்பிக்கைகளை இழிவுபடுத்தி இஸ்லாமியர்களை கிறிஸ்துவர்களை குசிப்படுத்த நினைக்கிற இந்த தாஜா பாலிடிக்ஸ் அபீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் செய்கிற காங்கிரஸ் திமுக திருமாவளவன் இந்த கடவுள் மறுப்பு கூட்டணியை கடவுளை அசிங்கப்படுத்தக்கூடிய கூட்டணியை இறை நம்பிக்கையை எதிர்க்கக்கூடிய கூட்டணியை இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் இந்த முறை எதிர்க்க வேண்டும் புனித மிக்க ரமணானில் நாம் ஒரு உறுதிமொழி ஏற்போம் இறைவனை மதித்து நடக்கிற இறைவனை பயந்து நடக்கிற இறை நம்பிக்கையோடு வாழ்கிற என் இந்து சகோதரர்களோடு என் கிறிஸ்துவ சகோதரர்களோடு என் இஸ்லாமிய சொந்தங்களும் இணைந்து எப்படி தேசத்தின் சுதந்திரத்திற்காக நம்முடைய இரத்தத்தை சிந்தி நம் இந்துக்களோடு ஒன்றிணைந்து ஆங்கிலேயர்களை விரட்டினோமோ அப்படி ஊழல்வாதிகளை குடும்ப அரசியல் செய்யக்கூடியவர்களை மக்களை சுரண்டி பிழைக்கக்கூடியவர்களை கல்லையும் மண்ணையும் மணலையும் கொள்ளையடித்து வாழ்வாதாரங்களை நம்முடைய பிள்ளைகளின் சந்ததிகளை அழிக்க துடிக்கக்கூடியவருடைய ஆட்சியை அறவே இல்லாமல் ஒழித்துவிட்டு ஒரு பாரதியனாக தேசப்பட்டுள்ளவனாக இந்த தேசத்தின் வளர்ச்சியில் எங்களுக்கும் பங்கு இருக்கிறது என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு இஸ்லாமியனாக கிறிஸ்துவனாக நாம் மாற வேண்டும் அதை இந்த நல்ல நாளில் இந்த நோன்பு வைத்த ரமலானுடைய நாளில் ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் உறுதியேற்போம் இந்த முறை வாக்களிப்போம் தமிழகத்தை தலை நிமர செய்வோம் என்று கூறி இது போன்ற நல்ல விஷயங்களை எதிர்ப்புகளை தாண்டி தாக்குதல்களை தாண்டி பல்வேறு இழிவான சொற்களை தாண்டி களத்தில் நிற்பதற்கு உறுதியை கொடுத்த இறைவனுக்கு நான் இறுதியாக நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன் எல்லா புகழும் பிரியவனுக்கு ஜெய்ஹிந்த் வந்தே மாதரம்